இன்னும் மிச்சம் இருக்கிறது. இல்ல தண்ணி பாட்டில சொல்லு போட்டுறாதீங்க. ஒரு குளிர்ந்த மாலை நேரம், மழை வருமா வராதா, கூட்டம் வருமா வராதா என்று ஒரு கவலை. கவலை வந்து எனக்கும் அம்மாவுக்கும் தான். அவங்க நான் பேசினா வருவாங்களான்னு. ஏன்னா எங்களுக்கு ஒரு எப்பொழுதுமே ஒரு நல்ல எண்ணம், 6:45க்கு நம்ம அரங்கம் நிறைந்து. ஆகவே ஒரு நல்ல மாலை பொழுது லட்சுமிகரமாக இருக்கும். புதன்கிழமை அல்லவா? அது என்ன சொல்லுவாங்க, புதன் கிடைத்தாலும் பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. ஆகவே அப்பேற்பட்ட ஒரு அருமையான புதன்கிழமை. நாங்கள் சென்ற ஞாயிற்றுக்கிழமை தான் பாரதிதாசன் விழாவை சிறப்பாக கொண்டாடினோம். மிக சிறப்பாக நடைபெற்றது. பாரதிதாசன் அவர்களின் பெயரன் வந்திருந்தார். அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு. அது தமிழகம் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக அமைந்துவிட்டது. அவர் அவர் தாத்தாவோடு இந்த நினைவலைகளை பகிர்ந்து கொண்டார். அதாவது நாம் படிப்பதோடு அவர்கள் குடும்பத்திலிருந்து ஒருவர் பேசினது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு சொற்பொழிவு. அந்த ஒரு அருமையான சொற்பொழிவு முடிந்தவுடன் இன்னும் ஒரு அருமையான இன்னும் மிச்சம் இருக்கிறது. அதில் விட்டதை இன்னைக்கு பேசுவதற்காக அன்புக்குரிய தமிழ் உள்ளம், நல்ல உள்ளம், அவர்கள் எதை தொட்டாலும் ஒரு ஜெயமாக அப்பேற்பட்ட ஒரு ஜெயத்துக்கு சொந்தக்காரர். I am always Jaya என்று தான் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுடைய எப்பொழுதும் வெற்றியாளர். நான் பாருங்க அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் அந்த அம்மாவுக்கு, அவங்களை வெற்றியாளர்னு சொன்னோன்னே. ஒரு நல்ல அவர் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை நம்ம தமிழ் சங்கத்துல பேசுறாங்க. அவங்க தலைப்பே புதுமையா இருக்கும். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடித்தது. தலைப்பே புதுமையா இருக்கும். ரெண்டாவது, அவர் இங்க வந்தோடனே பாருங்களேன், அவங்க பேசுவதே ரொம்ப அழகா இருக்கும். அப்படியே நடித்து கொண்டு அந்த மைக்கை விட்டு போயிடுவாங்க. அப்படியே வெளியே அதை பாருங்களேன், நீங்க சொல்றீங்களா, நீங்க கேட்குறீங்களா அப்படின்ட்டு அது நம்மளோடு அதே பயணம் செய்வார்கள். அதாவது இங்க இருந்துட்டு ரொம்ப நான் சொல்வது என்னவென்றால் 1900 அப்படிலாம் இல்லை, நம்மளோடு பயணிப்பார். அது நீங்கள் அதோட அந்த ரசித்து கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பொலிவினை தரக்கூடியவர்கள் தான் எங்கள் மதிப்புக்குரிய அம்மா, கல்வித்துறையை சார்ந்தவர்கள். அவருக்கு முதல்ல வாழ்த்து சொல்லணும். மாற்றுதல் ஆயிட்டாங்க வேற ஒரு ஊருக்கு, இல்ல பக்கத்துல அடுத்த கிராமத்துக்கு, வேற ஒண்ணு இல்லை.
நானும் பயந்துட்டேன், ஏதோ வேற மாவட்டத்துக்கான இல்ல பக்கத்துல அவர்கள் வந்து விட்டார்கள். அப்பேற்பட்ட ஒரு அருமையான அம்மையார் அவர்கள் இன்னும் மிச்சம் இருக்கிறது இந்த தலைப்பை கொடுத்துட்டு இவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. நான் ப்ரெஸ்ஸுக்கு எங்க யூஸ் நமக்கு எப்பொழுதும் அடிக்கின்ற அச்சகத்துக்கு கூப்பிட்டு பேசினேன். பேசும்போது அந்த அம்மா கேட்குறாங்க, என்னுடைய கம்ப்யூட்டர் செக்ஷன்ல இருக்க அம்மா, ஐயா எல்லாம் கரெக்டா இருக்காங்க, என்ன இன்னும் மிச்சம் இருக்கிறது, இன்னும் மிச்சம் இருக்க எங்க சார் அடிச்சுட்டேன். இல்லம்மா இன்னும் மிச்சம் இருக்கிறது, அதில் பாரு ஜெயலட்சுமி அம்மா வச்சிருக்க பாரு ஸ்பெல்லிங் கரெக்ட். அது அது ரொம்ப நகைச்சுவை, அது பயந்து இன்னும் மிச்சம் இருக்கு, அதான் அடிச்சுட்டேன் 9 நிகழ்ச்சின்னாங்க. இல்லம்மா இன்னும் மிச்சம் இருக்கிறத பார்த்து அதை டைப் பண்ணுங்க, அம்மா பேரையும் கரெக்டா போடுங்கன்னு சொல்லி அதை இவர்கள் தலைப்பு கொடுத்ததுக்கே அது ஒரு திருப்பு முனையாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒரு அன்பு உள்ளம், அழகான தலைப்பை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் வேண்டிய நண்பர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப நாள் காணா போனவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த பேர் ஐயா ஈகை அரசன் ஐயா வந்திருக்கிறார். அந்த கோவிந்தம்மாள் தமிழ் மன்றம் நினைக்கிறேன். தெரியாம மழைக்காக ஒதுங்கி விட்டார்கள் என்று நினைக்கின்றேன். ஏன்னா அப்படிதான் முதல்வர் இந்த பாருங்க, இவர்களால் நமக்காக ஒதுங்கியவர்கள் தமிழ்ச்சங்கத்துக்காக. அத்தனை அன்பு உள்ளங்களை திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கின்றோம். உங்களின் சார்பிலே எங்கள் அம்மையார் அவர்களை ஒரு ரொம்ப அருமையா இருக்கும் பாருங்க. ஒரு அந்த 7:25 7:30 போறதே நேரம் தெரியாது. அது நம்மளை எல்லாம் ஒன்றாக இணைத்து பயணிக்க வைக்கக்கூடியவர்கள். இன்னும் மிச்சம் இருக்கிறதான எனக்கு தெரியல உங்களை பத்தி பேசுறதுக்கு. ஆகவே உள்ளதை மட்டும் பேசிவிட்டோம். ஆகவே வந்திருக்கின்ற அத்துணை அன்பு உள்ளங்களையும், வந்து கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களையும், அத்துணை இருபால் அன்பு உள்ளங்களையும் வருக வருக என்று வரவேற்று, இதோ நம் முன் மிக சிறப்பான இன்னும் மிச்சம் இருக்கிறது என்பதை சொல்வதற்காக திருமதி ஜெயலட்சுமி அம்மாவை அன்போடு.